ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான செய்திகளை தொடர்ந்து வீடியோ வடிவில் கொடுத்துட்டே வர்றோம். அந்த வரிசையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது தமிழக அரசில் பணிபுரிந்து ஓய்வூதியம் பெறக்கூடிய ஓய்வூதியதாரர்களுக்கு ஒரு இரண்டு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்புகள் வெளியாக இருக்குது. இது என்னென்ன அப்படின்றத பற்றின முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களோட இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசினுடைய பல்வேறு துறைகளிலையும் கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டிற்கு முன்னர் யாரெல்லாம் பணியில் சேர்ந்து ஓய்வு பெற்றிருக்காங்களோ அவங்க எல்லாருமே ஓய்வூதியம் பெற தகுதியானவர்கள். அதாவது ரெண்டாயிரத்தி நாலாவுக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட் ஆயிருந்தாங்க அவங்கெல்லாம் பழைய ஓய்வூதிய திட்டம் அந்த ஸ்கீமில் இருப்பாங்க. அவர்களுக்கு தான் ஓய்வூதியமான தற்போது வழங்கப்பட்டு வருது இல்லைங்களா. அப்படி ஓய்வூதியம் பெறக்கூடிய அந்த ஓய்வூதியர்களுக்கு இரண்டு துறை சார்ந்த முக்கியமான அறிவிப்புகள் வெளியாயிருக்கு. ஸோ அதில் முதலாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஓய்வூதியத்தை உயர்த்தி வழங்குவது தொடர்பான ஒரு அறிவிப்பு. அதாவது தமிழகத்தில் சமூக நலத்துறையின் கீழே பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர்களுடைய சிறப்பு ஓய்வூதியத்தை உயர்த்த அரசாங்கத்துக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது ஓய்வூதிய தொகையை உயர்த்தி வழங்கணும் அப்படின்ற மாதிரி உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செஞ்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேலே பணியாற்றியதாகவும் இந்த ஓய்வூதிய தொகை வந்து குறைத்து வழங்கப்படுறது அப்படின்ற தொடர்பாக ஒரு மனு வந்துட்டு விசாரணைக்கு வந்தது. இந்த மனுவை பரிசீலனை செஞ்ச உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது ஒவ்வொரு ஓய்வூதியத்தையும் ஓய்வூதியத்தை திருத்தத்தின் போதும் பார்த்தீங்கன்னா பணவீக்கத்தின் அடிப்படையில் அந்த ஓய்வூதியத்தை தொடர்ந்து உயர்த்துவதற்கு அரசாங்கம் ஆவணம் செய்யணும் அப்படின்ற மாதிரி முதலாவது ஒரு உத்தரவு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இது வந்துட்டு சமூக நலத்துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய அறிவிப்பு. ஸோ யாரெல்லாம் வந்துட்டு இந்த வழக்கில் இணைந்திருக்காங்களோ அவங்களுக்கு இந்த ஓய்வூதியம் உயர்த்தி வழங்கணும் அப்படின்ற மாதிரி அரசாங்கத்துக்கு நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருக்காங்க. இது அரசாங்கம் அடுத்தடுத்த நீதிமன்றத்தினுடைய உத்தரவை ஏற்று நடைமுறைப்படுத்துவாங்க. முதலாவது இந்த அறிவிப்பு வெளியாக இருக்குது. அதனைத் தொடர்ந்து இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, தமிழகத்தினுடைய மின்சார வாரியம், அதாவது டிஎன்இபி அந்த டான்ஜெட்கோன்னு சொல்லக்கூடிய மின் மின்சார உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களுக்கான ஒரு அறிவிப்பு என்னென்னா, அதாவது பொதுவாகவே அனைத்து துறைகளையுமே வந்துட்டு ஓய்வூதியம் பெறக்கூடிய நபர்கள் ஆண்டிற்கு ஒரு முறை லைஃப் சர்டிஃபிகேட் சொல்லக்கூடிய இந்த உயிர் உயிர்வாழ் சான்று அப்படின்றத சமர்ப்பிக்க வேண்டியிருக்கும். அதை ஆன்லைனில் பண்ணாலே போதும். இந்த ஓய்வு பெற்றவர்கள், அதுவும் குறிப்பாக எழுபது வயது கடந்தவர்கள்லாம் வந்துட்டு ஒவ்வொரு முறையும் பேங்க்குக்கோ அல்லது பொதுத்துறை பொதுத்துறை வங்கிகளுக்கோ போயிட்டு இந்த லைஃப் சர்டிஃபிகேட் சமர்ப்பிக்கிறதுக்கு ரொம்பவே சிரமப்படுறாங்க. ஸோ அவர்களுடைய இந்த சிரமத்தை குறைக்கக்கூடிய வகையில் தமிழக அரசினுடைய இந்த டான்ஜெட்கோ மூலமாக ஒரு ஆப் ஒன்று உருவாக்கியிருக்காங்க. அந்த ஆப் மூலமாகவே வந்துட்டு இந்த லைஃப் சர்டிஃபிகேட்டை ஆண்டிற்கு ஒரு முறை வந்துட்டு சமர்ப்பித்தாலே போதும். அதாவது இது வந்துட்டு குறிப்பாக இந்த மின்சார வாரியத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்ற ஓய்வூதியர்களுக்கு மட்டும். இது போல் துறை சார்ந்து மற்ற துறையை பொறுத்த வரைக்கும் இந்த உயிர்வாழ் சான்றிதழ் இருக்கக்கூடிய நடைமுறைன்றது அதே மாதிரி தான் தொடருது. ஸோ தற்போது இந்த டான்ஜெட்கோல வந்து இந்த ஒரு ஆப் கிரியேட் பண்ணியிருக்காங்க. இதன் மூலமாக என்ன செஞ்சுக்கலாம்னா லைஃப் சர்டிஃபிகேட்டை அவங்க வீட்டில் இருந்தபடி எளிமையாக சமர்ப்பிக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இதுதான் தற்பொழுது இந்த ஓய்வூதியர்களுக்கான இரண்டு முக்கியமான அறிவிப்புகளாக வெளியாக இருக்குது. இது மாதிரி அடுத்தடுத்து அப்டேட்டுகள் வரும்போது கண்டிப்பாக நம்மளுடைய சேனல் அப்டேட் பண்ணுவோம். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் எழுதுங்க. வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.